அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புக்குமே ஒரு முக்கியமான மையப்பகுதி என்ன அப்படின்னா அது காதுங்க. பேலன்ஸ் பண்றதுக்கும் கேட்கறதுக்கும் எமோஷனல் ரெகுலேஷன்ஸுக்கும் ப்ரெஷர் கண்ட்ரோல் பண்றது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா காது பாதிக்குது. நம்ம இன்னைக்கு பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம காதுல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், இந்த காதுல வந்துட்டு விரைப்பு, ஆஹ் காதுல ஒரு விதமான வலி, இது எல்லாமே ஏன் ஏற்படுது, இதுக்கான ஒரு சூப்பரான முத்ரா என்ன, முன்னோர்கள் எந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்ணுனாங்க, அது மட்டும் இல்லாம பேலன்ஸுக்கும் ப்ரெஷர் கண்ட்ரோலுக்கும் காதுக்கும் என்ன தொடர்பு இருக்கு அப்படிங்கிறத பத்தி எல்லாமே இந்த பதிவுல நம்ம ஃபுல்லா பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம யோகம் YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. காது பத்தின ஒரு விஞ்ஞான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம காதுல இருக்கக்கூடிய அந்த இன்னர் இயர் அப்படிங்கிறது நம்ம கேட்கறதுக்காக மட்டும் கிடையாதுங்க. ஒரு முக்கியமா மூணு பங்கு வகிக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். என்ன அப்படின்னா hearing, balance, pressure controls. So இதனாலதான் நம்ம காதுல பாத்தீங்க அப்படின்னா விரைப்புத்தன்மை ஏற்படும் போது நமக்கு தலை வந்து சுத்துற மாதிரி ஃபீல் இருக்கும். அதே மாதிரி நம்ம காது வலிக்கும் போது நமக்கு பக்கவாட்டு கண் வலியும் வருங்க. அடுத்தது காது உறைஞ்சு போற மாதிரி இருக்கிறதுக்கும் அதே மாதிரி காதுல ஒரு சில வலிகள் ஏற்படுவதற்கும் என்ன காரணங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கோல்ட் அண்ட் அலர்ஜிங்க. நமக்கு சளி பிடிச்சிருக்கும் போது பார்த்தோம் அப்படின்னா காது ஒரு மாதிரி அடைச்ச மாதிரி இருக்கும். அதே மாதிரி இயர் வேக்ஸ் பிளாக்கேஜ், அதாவது அதிகமா நீங்க இயர்பட்ஸ் நீங்க காதுக்குள்ள விடும் போதும் நமக்கு காது சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸுங்க. கண்ணுக்கும் காதுக்குமே ஒரு தொடர்பு இருக்குங்க. இது இது வந்து இணைந்து செயல்படும். ஸோ இந்த மாதிரி இணைந்து செயல்படும் போது நம்ம தேவையில்லாம ஸ்ட்ரெஸ் ஆனோம் அப்படின்னா நமக்கு அதனால காது பாதிக்கப்படுங்க. நம்மளுடைய முன்னோர்கள் காது சார்ந்த பிரச்சனைக்கு எந்த மாதிரியான வைத்தியம் பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா, நெற்றி எண்ணெய் தடவுதல், அதாவது பசு நெய் அல்லது பூண்டு வந்துட்டு ஒரு பல் எடுத்து எண்ணெயில வந்து லைட்டா கொதிக்க வச்சு அதை நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா நெற்றி மேல இப்படி தடவிட்டு வரலாங்க. ஸோ அடுத்தது ஆஹ் பூண்டை உரிச்சு அதுல வந்து எண்ணெயில போட்டு நல்லா கொதிக்க வச்சு நீங்க காது அருகில வச்சுட்டு வரலாம். ஸோ ஒரு லைட்டான ஹீட்ல நீங்க காது அருகில வச்சுட்டு வரலாம். ஆஹ் காதுக்குள்ள ஊத்தக்கூடாது. ஸோ இந்த மாதிரி பண்றது மூலியமா நமக்கு காது சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே ரெடியூஸ் ஆகும். அதே மாதிரி மந்தாரம் இலைங்க. ஸோ இந்த இலையை என்ன பண்ணணும் அப்படின்னா அதை பிழிஞ்சு சாறு எடுத்து அந்த சாறை நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு துணியில இல்ல ஒரு இதுல வச்சுட்டு காது மேல லைட்டா இது பண்ணிட்டு வரலாங்க. ஸோ இந்த மாதிரி பண்றது மூலியமாகவும் நமக்கு காது சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே வராது. ஆனா முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா நம்ம காதுக்குள்ள எந்த ஒரு ஆயிலும் விடக்கூடாது. வீட்டில் செய்யக்கூடிய இயற்கையான வைத்திய முறைகளை வச்சு நம்ம காதை எப்படி நம்ம சுத்தமா வச்சுக்கலாம், ஆரோக்கியமா வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் வந்துட்டு பூண்டுங்க. இது வந்து இயர் வேக்ஸ் இன்ஃபெக்ஷனுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ நான் சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு எண்ணெயில வந்துட்டு பூண்டு நல்லா நல்லா கொதிக்க வச்சுட்டு அதை நீங்க வந்து காது அருகில வச்சுட்டு வரலாம். அடுத்தது வெந்தயங்க. இது வந்து சளிக்கும் காது உறைஞ்சு போறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நீங்க நைட்டு ஊற வச்சுட்டு காலைல தண்ணியை நீங்க குடிச்சிட்டு வரலாம். அடுத்து பாத்தீங்கன்னா துளசி இலை சாறுங்க. இது வந்து காது வலி வந்து ரெடியூஸ் பண்ணுங்க. ஆஹ் துளசி இலை சாறு எடுத்து அதை நீங்க காது அருகில தடவிட்டு வரலாம். அதுக்கு ரொம்பவே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். காது வலி நமக்கு ரெடியூஸ் ஆகுங்க. அடுத்து நல்லெண்ணெய்ங்க. அது வந்து காது தேமலுக்கும் வறட்சிக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ இதையும் நீங்க என்ன பண்ணணும்னா லைட்டா சூடு பண்ணி காது அருகில நீங்க இந்த மாதிரி லைட்டா வந்துட்டு நீங்க மசாஜ் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு காது சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே ரெடியூஸ் ஆகும். அடுத்து நல்லெண்ணெய்ங்க. நீங்க அதை லைட்டா சூடு பண்ணிட்டு நீங்க என்ன பண்ணலாம், நெத்தியில தடவிட்டு வரலாம். ஸோ பண்றது மூலமா நமக்கு காது தேமல் ரெடியூஸ் ஆகும் அண்ட் காதுல ஒரு விதமான வறட்சி இருந்தா அது ரெடியூஸ் ஆகுங்க. நம்மளுடைய காதை எந்த ஒரு ப்ரெஷரும் இல்லாம பேலன்ஸா வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்க கொட்டாய் விடுறோம் இல்லையா, ஸோ கொட்டாய் விடும்போது நமக்கு இந்த காதுகிட்டையும் ஒரு விதமான பெயின் இருக்கும். அதே மாதிரி நமக்கு காதுக்கும் வாய்க்கும் தொடர்பு இருக்குங்க. ஸோ நீங்க கொட்டாய் விடும் போதும், சாப்பாட்டை நீங்க மென்னு முழுங்கும் போதும், அதே மாதிரி நம்ம பபுள் கான் நம்ம வாயில மெல்றோம் இல்லையா, ஸோ அதெல்லாம் பண்ணும் போதும் பாத்தீங்க அப்படின்னா நமக்கு காதுக்கும் வாய்க்கும் தொடர்பு இருக்கிறது நல்லாவே தெரியும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு காதோட அகதியில வந்து ஒரு பிளவு ஏற்பட்டு நமக்கு பேலன்ஸ்டா இருக்குங்க. நமக்கு காதுல பல பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு முக்கியமா ஒரு மூணு காரணங்கள் இருக்குங்க. என்ன அப்படின்னா, அதிக நேரம் மொபைல் இயர்போன்ஸ் யூஸ் பண்றதும் அண்ட் இயர் பட்ஸ் யூஸ் பண்றதும். இன்னொரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, நீங்க தலைக்கு குளிச்சுட்டு நீங்க காதை கிளீன் பண்ணாம விட்டுருவீங்க. ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நமக்கு காது சார்ந்த பிரச்சனைகள் வருங்க. ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் சைன் என்ன அப்படின்னா, நமக்கு காதுல வந்துட்டு ஒரு விதமான ரிங்கிங் சவுண்டு, கொரன் சவுண்டு கேட்டுட்டே இருக்கும். ஒரு பக்கம் மட்டும் காது கேட்கும், ஒரு பக்கம் காது நல்லா அடைச்சிரும். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நமக்கு பக்கவாதம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்குங்க. நான் வீடியோவோட ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி நம்ம காது பக்கவாதத்துக்கு ஒரு முத்திரை, சூப்பர் முத்திரைன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ அது என்ன அப்படின்னா சூன்ய முத்திரை, அதாவது சைலண்ட் முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய இரண்டு கைகள்லையுமே பண்ணணும். உங்களுடைய மிடில் ஃபிங்கர், அதாவது நடுவிரல் இருக்கு இல்லையா, நடுவிரலை இப்படி மடக்கிட்டு உங்களுடைய கட்டை விரலை இது மேல அழுத்தம் கொடுக்கணும். ஸோ நடுவிரல் இப்படி இருக்கணும், சென்டரா இருக்கணும். கட்டை விரல் மேல அழுத்தம் கொடுக்கணும். அதே மாதிரி ரெண்டு கையிலையும் பண்ணணும். மற்ற மூணு விரலும் இப்படி நேரா இருக்கணும். ஸோ இது பாத்தீங்க அப்படின்னா சூன்ய முத்திரை, அதாவது சைலண்ட் முத்ரா அப்படின்னு சொல்லுவோம். இது பேர் தான் சைலண்ட் முத்ரா, அதாவது சூன்ய முத்ரான்னு சொல்லுவோம். இதை நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லையா. இது பண்றது மூலமா நமக்கு என்ன பயன்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம காதுல ஏற்படக்கூடிய பெயின் சரியாகும். அதே மாதிரி காதுல ஒரு சத்தம் ஏற்படும் இல்லையா, அது கியூர் ஆகும். அதே மாதிரி காதுல ஏதாவது பிளாக்கேஜ் இருந்தா அது ரெடியூஸ் ஆகுங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு இன்னர் இயர், உங்களுக்கு வந்து உள்ள இருக்கக்கூடிய காது நல்லாவே சர்க்குலேஷன்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் பேலன்ஸ்டா இருக்குங்க. இது டெய்லியும் நீங்க காலைல ஒரு பதினஞ்சு நிமிஷம், மாலை ஒரு பதினஞ்சு நிமிஷம் நீங்க டெய்லியும் பண்ணிட்டு வந்தாலே போதும். கண்டிப்பா நமக்கு காது சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே ஏற்படாது. ரெண்டு கையிலுமே செய்யணுங்க. நடுவிரலை நல்லா மடக்கி நமக்கு பெருவிரலை நல்லா மேல வச்சு இப்படி அழுத்தம் கொடுக்கணும். அழுத்தம் கொடுத்து மற்ற மூன்று விரல்களும் நேரா இருக்கணும். ஸ்டார்டிங் பண்ணும்போது நமக்கு ஒரு விதமான பெயின் இருக்கும். பட் நீங்க கண்டினியூஸா ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா நமக்கு காது சார்ந்த எந்த பிரச்சனைகளுமே வராதுங்க. அதே மாதிரி ஒரு சில உணவுகள் எடுத்துக்கிறது மூலியமா நமக்கு வந்து காது சார்ந்த பிரச்சனைகள் ரெடியூஸ் ஆகுங்க. பூண்டு, வெந்தயம், முருங்கை, துளசி, நல்லெண்ணெய். ஸோ இந்த அஞ்சு உணவுப் பொருட்களும் உங்க உணவுல இருக்க மாதிரி பாத்துக்கோங்க. நீங்க பட்ஸை யூஸ் பண்ணி இயர் வேக்ஸ் பண்ணும்போது பாத்தீங்க அப்படின்னா இயற்கையா நமக்கு கிடைக்கக்கூடிய இயர் ப்ரொடக்ஷன் கெட்டு போயிடுங்க. ஸோ நமக்கு இயருக்கும் பிரெயினுக்கும் டைரக்டா கனெக்ஷன் இருக்கு. அதனாலதான் உங்களுக்கு காது வலி ஏற்படும் போது நமக்கு தலை சுத்தலும் ஏற்படுது. காது ஒலி அப்படிங்கறது கேட்கறதுக்காக மட்டும் கிடையாதுங்க, நம்ம உடம்ப மையப்படுத்தக்கூடிய ஒரு பகுதி காது அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். ஸோ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா நம்ம காது ஆரோக்கியமாகவும் சுத்தமாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம யோகம் YouTube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் கவிதா, நன்றி.